பள்ளி மாணவன் ஏற்கனவே சாதி வெறியர்களால் வீடு புகுந்து தாக்கப்பட்டு படுகாயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று நலமானான். இப்போது அவன் மீண்டும் அதே கும்பலால் அல்லது அதுபோன்ற சாதி வெறியர்களால் அழைத்து செல்லப்பட்டு கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். மறுபடியும் அவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். இது மிகுந்த கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களிடையே பரவி வருகிற இந்த வன்முறை கலாச்சாரம் குறித்து தீவிரமாக ஆராய வேண்டும். தடுப்பு நடவடிக்கைகளில் துரிதமாக ஈடுபட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
சார், பெரும்பாலும் தனியார் பள்ளிகள்ல தான் சார் இது மாதிரி நடக்குது.
என்ன
அரசு பள்ளிகள்
எட்டாவது படிக்கிற மாணவன் வந்து பள்ளியில் வந்து கத்தி எடுத்துன்னு வந்து ரெண்டு பேர் தாக்குதல் நடந்திருக்கு.
அதுதான் சொல்லிட்டார் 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 சொல்லிட்டார்.
அது.
அந்த அந்த தாக்குதல் வேறு, இது ஆமாம், அதுவும் ரொம்ப மோசமான ஒரு தாக்குதல்.
அதுதான் ஓகே சார்.
அதையும் வன்மையாக கண்டிக்கிறோம். பள்ளியில் சக மாணவனை ஆயுதம் கொண்டு தாக்கி அவன் மேலப்பாளையம் ரஹமத்தா ரஹமத்துல்லா என்ற அந்த சிறுவன் மருத்துவமனையில் இருக்கிறான். அவனுடைய தந்தை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறினேன். இது போன்ற வன்முறை கலாச்சாரம் மாணவர்களிடையே பரவி வருவது நாட்டுக்கு நல்லதல்ல. சாதி மதம் அடிப்படையில் சில அமைப்புகள் திட்டமிட்டு இந்த வன்முறைகளை வளர்த்தெடுக்கிறார்கள். ஆகவே அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறேன். உயர்நீதிமன்றம் சாதியின் பெயரில் பள்ளிக்கூடங்கள் போன்ற கல்வி நிறுவனங்கள் இயங்கக்கூடாது, ஒரு மாத கால இடைவெளிக்குள் அந்த பெயர்களையெல்லாம் நீக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பது வரவேற்க தகுந்தது. நீதிபதி சந்துரு தலைமையிலான கமிஷன் பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறது. அந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள்